அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, hello and welcome to Simply Shifana. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமலானுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறோம். இது ரமலான் மாதத்துக்குன்னு மட்டும் இல்லை, மற்ற நாட்கள்லேயும் கூடவே நம்ம சனி ஞாயிறுகளில் ஏதாச்சும் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா, அந்த வாரத்திற்கான மொத்த காய்கறிகளையும் வாங்கி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வாரம் முழுக்கவே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆன்லைனில்
ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை கடையில் போய்ட்டு நீங்கள் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி காய்கறிகளை ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 2 இல்லை 3 வாரம்னாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து அனுபவ உண்மை தான்.
எந்த காயை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சா நீண்ட நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம் வாங்க.
கேரட், பீட்ரூட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப அதோட தலைப்பகுதியும் வால் பகுதியும் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்படிங்கிறது என்ன மீனிங்கில் சொல்கிறேன் அப்படின்னா 2லேருந்து 3 வாரம் கூட ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு. நான் சொல்கிறது எல்லாமே வீடியோக்காக ஏதோ சும்மா ஏனோ தானோன்னு சொல்லலை.
நான் எப்படி
பீட்ரூட் கேரட்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நம்ம எந்த பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த பாக்ஸ் வந்து நான் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன், ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த பாக்ஸில் வந்து ஒரு பிளேட், ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதனால் காய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பீட்ரூட்டும் அதே மாதிரி தலைப்பகுதியும் நுனிப்பகுதியும் நம்ம கட் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா 3 வாரம்னாலும் கெட்டு போகாது. 3வது வாரம் நீங்கள் எடுத்து பார்த்தா எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். கொல கொலன்னு ஆகாது, கல் மாதிரி அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம சனி ஞாயிறுகளில் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறப்ப எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் கூலாக சமைக்கலாம்.
இப்போ இந்த பாக்ஸில் கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால இதுலேயே நம்ம பச்சை மிளகாயும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கத்திரிக்காயை நம்ம எவ்வளோ பெரிய பாக்ஸில் எவ்வளோ பத்திரமா வச்சுருந்தாலும் சரி, அதோட எக்ஸ்பைரி டேட்டு ஒரு வாரம் தான். அதுக்கு மேலே அது தாங்காது. ஒரு வாரத்துக்குள்ளேயே அதை நம்ம காலி பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா அதுக்குள்ளே பூச்சி இல்லை புழு அந்த மாதிரிலாம் வர நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மேக்ஸிமமே ஒரு வாரம் தான். அப்புறம் வெண்டைக்காய் ஸ்டோர் பண்ணுறப்ப அதே மாதிரி தலையும் வாலையும் கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து முத்தாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோஸில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே நம்ம எப்படி காய் வாங்கினா எப்படி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வாரம் முழுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் எந்த ஒரு இஃப்தார் snacks item, make and freeze ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே நான் ஷேர் பண்ணல. பட் எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. அதனால் நான் ஸ்நாக்ஸ் ஐடியாஸ் வேணால் மேபி இன்ஷால்லா கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பட் இப்போதைக்கு எப்படி வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து பீன்ஸும் அதே மாதிரி நான் வந்து யூஸ்வலாக கட் பண்ணியே வச்சுருவேன். குட்டி குட்டியாக கட் பண்ணியே வச்சுருவேன். நான் என்ன புலாவ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நூடுல்ஸ் பண்ணாலும் சரி, குட்டி குட்டியாக சாப் பண்ணதை அப்படியே போட்டுருவேன். ஏன்னா அப்போ தான் இவனுக்கு பிடிக்கும், ஃபஹத்க்கு பிடிக்கும். அதனால் அப்படி
ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஆனால் நீங்கள் வந்து நீட்டு நீட்டமாகவும் கட் பண்ணலாம். இப்போது பிரியாணி செய்கிறோம், வெஜ் பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா நீட் நீட்டமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் நீட் நீட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி தான் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன சமைக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த வெஜிடபிளையும் அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே காய் கட் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அதில் நம்ம கட் பண்ணி போடுற வேஸ்ட்டாக டக்கு டக்குன்னு உடனே அதில் போட்டுட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய வேலையாக மாறாது. முருங்கைக்காவும் அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நல்லா கழுவி யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். பட் முருங்கைக்காய் இப்படி கட் பண்ணி வைக்கிறப்ப நம்ம நார்மலாகவே முருங்கைக்காய் உள்ளே வச்சோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா 1 வீக் தான். ஏன்னா அதுக்கு மேலே அது நல்லா சுருங்கிரும். அதே மாதிரி தான் இதுவும் கட் பண்ணி வச்சாலும் அதே தான், ஒரு வாரம் தான். அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா அது நல்லா வாடி சுருங்கி போயிடும். அடுத்ததாக கொத்தமல்லி இலை. இது எப்படி வச்சாலும் வாடும் அப்படின்னு நம்ம நினப்போம். பட் நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2 வாரம் வரைக்குமே தாங்கும். அப்பப்போ அதில் வாடின இலைகளை நம்ம தூக்கி தூக்கி போட்டுறணும். அப்போ தான் அது மிச்சம் இருக்கிற இலைலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 1-2 இலை வாடினாலும் கூட உடனே அதை தூக்கி போட்டுறணும். இதுவுமே நான் கட் பண்ணி கழுவாமல் கட் பண்ணி அந்த பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் யூஸ்வலாக வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் வைப்பேன். ஆனால் இந்த தடவை அந்த கொத்தமல்லி இந்த காய்கறிலாம் வந்திருக்கும்ல, அந்த பேப்பர் வச்சு தான் ட்ரையல் பார்க்க போகிறேன். பார்க்கலாம் அது எவ்வளோ நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு கட் பண்ணி அதையே கூட கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி இலைகளை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கும் மேலே ஒரு லேயராக, அதாவது இந்த மூடிக்கு கீழே இருக்கணும், கொத்தமல்லி இலைக்கு மேலே இருக்கணும், அதுக்கு ஒரு லேயராக இந்த டிஷ்யூ பேப்பரை வச்சிட்டோம். அப்போ தான் இது எக்ஸஸ் வாட்டர்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணும். அடுத்ததாக பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி நம்ம நார்மல் டேஸ்லேயும் சரி, ரமலான் ப்ரிப்பரேஷனாகவும் இதை நம்ம நிறைய வாங்கி 1 கிலோ 1.5 கிலோ கிட்ட வாங்கி நம்ம எவ்வளோ பச்சை பட்டாணி நம்ம வீட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிலோ கணக்கில் வாங்கி கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். தாராளமாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நோன்பு ஆரம்பிக்க போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி காய் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பச்சை பட்டாணி எல்லாம் நல்லா உரித்து நம்ம ஒரு கவரில் போட்டோ இல்லை ஜிப்லாக் பேக் இருக்கும்ல அதில் போட்டோ நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ்வலாக பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். பட் பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா அதுலேருந்து முளை கட்டி வந்துடும். அதனால் பேக்கில் இந்த மாதிரி பேக்கில், இது வந்து பிளாஸ்டிக் பேக் இல்லை, பயோடிகிரேடபிள் தான். அதனால் இதுலேயும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பேக்குக்கு பின்னாடியே அந்த இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க. இதில் வச்சாலுமே கொத்தமல்லி கூட ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட இந்த பேக்கில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுவும் நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன்.
இப்போ அதிலே தான் நான் அந்த பச்சை பட்டாணியும் போட்டிருக்கேன். வெள்ளரிக்காய் வந்து எப்போவும் நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் போட மாட்டோம். என்னைக்காவது வாங்கி ஆசைக்கு வாங்கி நம்ம ஒரு 2-3 நாளில் காலி பண்ணிடுவோம் இல்லையா? ஸோ அதனால் அது ஃப்ரிட்ஜில் வச்சா அது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் வாங்கின உடனே யூஸ் பண்ணி காலி பண்ணிடுவேன். ரொம்ப முக்கியமான டிப் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பேக்கில் வச்சு 3 வாரம் ஆகுது. அந்த ஜிப்லாக் கவர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து டேட்ஸ் வாங்கின கவரு. அது தூக்கி போடாமல் அதுள்ளேயே நான் அந்த கருவேப்பிலையை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். 3 வாரமுமே அந்த கவர்லேயே தான் இருந்தது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு பார்த்தீங்கல்ல. ஸோ அதனால் அந்த மாதிரி கவர்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் அதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ புதினாவையும் அதே தான், காம்பு எல்லாத்தையும் கிள்ளிட்டு அதே மாதிரி பாக்ஸ்லேயோ இல்லை நான் அந்த புதினா வந்து அந்த பேக்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன் ஆல்ரெடி. கருவேப்பிலை நான் காய் ஆர்டர் பண்ணுறப்ப பண்ணலை, ஏன்னா நான் ஏற்கனவே என்கிட்ட இருந்தது. ஸோ வீடியோக்காக உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து காமிச்சேன். இப்போ அடுத்ததாக இஞ்சி, லெமன் இதெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லெமன் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லையோ இல்லை சாதாரணமாக நியூஸ் பேப்பர்லையோ இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஈஸியாக காஞ்சி போகாது. அதே மாதிரி இஞ்சி வந்து நம்ம தோல் சீவிட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டீக்கெல்லாம் தட்டி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம பாக்ஸில் போட்டு வச்ச எல்லா காய்கறியும் இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.